நான் வந்துட்டு சிங்கிள் பேரண்ட்ஸ் தான், ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான். என்னால் இந்த ஆப்ரேஷனுக்கு 1 லட்சம் ரூபாய் என்னால் கட்டவே முடியாதுன்னு நான் இந்த ஹாஸ்பிட்டலில் பார்க்காம நான் வேற எங்கெங்கேயோ தேடினேன். ஏன்னா கம்மிக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு. நல்லபடியாக ஆப்ரேஷன் பாதிக்கு பாதி அமௌண்ட்ல எனக்கு பண்ணி கொடுத்துட்டாரு. எல்லாமே திருப்தியா இருக்கு. இங்க KONGUNAD HOSPITAL வந்து மோசம்னு யாரும் சொன்னதில்லை, நாங்களும் சொன்னதில்லை. நாங்கள் 15-20 வருஷமா, நான் மட்டும் இல்லை, என் ஃபேமிலி COIMBATOREல ஃபுல்லாவே இங்கே தான் பார்க்குறோம். ஒரு நாளைக்கு எப்படி 4-5 டாக்டர் வந்துருவாங்க, என்ன பிரச்சனை, நல்லா இருக்கா என்ன, என்னை நடக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் சர்ஜரி டாக்டர் வந்தாரு, பார்த்தாரு. ரூம்ல நர்ஸுங்க அப்படிதான் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. குளுக்கோஸ் தீந்துடுச்சுன்னு நம்ம போய் சொல்ல வேண்டியதே இல்லை, அவங்களே வந்து பார்த்துக்குவாங்க, அவங்களே மாத்திக்குவாங்க. வணக்கம், நான் மஞ்சுளா பேசுறேன். கணபதியிலிருந்து வரேன். எனக்கு வந்து கர்ப்பப்பையில கட்டி இருக்குன்னு ஒரு வருஷமா பிரச்சனை இருந்தது. நான் வந்துட்டு சிங்கிள் பேரண்ட்ஸ் தான், ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான். என்னால் இந்த ஆப்ரேஷனுக்கு 1 லட்சம் ரூபாய் என்னால் கட்டவே முடியாதுன்னு நான் இந்த ஹாஸ்பிட்டலில் பார்க்காம நான் வேற எங்கெங்கேயோ தேடினேன். ஏன்னா கம்மிக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு. அப்போ என்னால் முடியல. சார்கிட்ட வந்து இந்த பிரச்சனையை சொல்லி, என்னோட வருமானத்துல தான் குடும்பம் ஓடுது, அதனால நீங்க எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், கண்டிப்பா நான் 1 லட்சம் கட்ட முடியாது, ஆப்ரேஷன் பண்ண முடியாது, எனக்கு நீங்க ஏதாவது சொல்லுங்க சார், என்ன நான் பண்ணட்டும் நீங்க சொல்லுங்கன்னு கேட்டங்காட்டி சார் கொஞ்சம் யோசிச்சு, நிதானமா யோசிச்சு என்னன்னு கேட்டு ஃபேமிலி பேக்ரவுண்ட் எல்லாம் கேட்டுட்டு, அதுக்கப்புறம் எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க, அவங்களே வச்சு நான் பார்க்கணும். அதனால சார் வந்துட்டு உங்களுக்கு நான் பாதிக்கு பாதி பண்ணித்தரேன் அப்படின்னு எனக்கு சொல்லி நல்லபடியா ஆப்ரேஷன் பாதிக்கு பாதி அமௌண்ட்ல எனக்கு பண்ணி கொடுத்துட்டாரு. ரிசப்ஷன்ல எல்லாருமே நல்லா கேர் எடுத்து பார்த்துட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்த மறுநாள் வந்துட்டு ரெகுலரா டாக்டர் வந்தாங்க. என்ன பிரச்சனை, ஒரு நாளைக்கு எப்படி 4-5 டாக்டர் வந்துருவாங்க, என்ன பிரச்சனை, நல்லா இருக்கா என்ன, என்னை நடக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் சர்ஜரி டாக்டர் வந்தாரு, பார்த்தாரு. பிசியோ வந்தாங்க. வந்துட்டு என்னைய மொல்லமா எந்திரிச்சு உட்கார வச்சு நடக்க வச்சு கொஞ்சம் காலை மடக்கி நீட்டி இந்த பக்கமா திரும்பி படுத்துக்கங்க, அந்த பக்கமா திரும்பி படுத்துக்கங்க அப்படின்னு நல்லா எனக்கு எக்ஸசைஸ் மாதிரி சொல்லி கொடுத்து என்னை நல்லா நடக்க வச்சு ஆரோக்கியமா இருக்க வச்சாங்க. ரூம்ல நர்ஸுங்க அப்படிதான் நல்லா பாத்துக்கிட்டாங்க. குளுக்கோஸ் தீந்துடுச்சுன்னு நம்ம போய் சொல்ல வேண்டியதே இல்லை, அவங்களே வந்து பாத்துக்குவாங்க, அவங்களே மாத்திக்குவாங்க. கூப்பிட்டா ஒரு குரல்ல கூப்பிட்டா போதும், ஓடி வந்து என்னாச்சு என்ன பண்ணுதுன்னு நைட்டும் பகல் எதுவும் பார்க்க மாட்டாங்க. எப்ப கூப்பிட்டாலும் வந்து நல்லபடியா பார்த்து விட்டாங்க. ஃபுட்டு பாத்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணினதுக்கு அப்புறம் கஞ்சி கொடுத்தாங்க, அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. நல்லா எந்த ஒரு இதுவும் இல்லாம, உப்பு சப்பு எதுவும் இல்லாம ஆப்ரேஷனுக்கு வயிற்றுக்கு எப்படி தகுந்த மாதிரி கொடுக்கணுமோ அதே மாதிரி கொடுத்தாங்க. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா காய்கறிகள், சாப்பாடு, ரசம் மட்டும்தான் வந்துச்சு. காயில பாத்தீங்கன்னா லேசான ஒரு உப்பு மட்டும்தான் இருந்துச்சா தவிர வேக வச்சு அவிச்சு அவ்வளோ சூப்பரா கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு ஃபுட்டெல்லாம். நம்ம வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டா இங்க ஒரு வாரம் சாப்பிட்டா நல்லா இருந்துச்சு. எல்லாமே திருப்தியா இருக்கு. இங்க KONGUNAD HOSPITAL வந்து மோசம்னு யாரும் சொன்னதில்லை, நாங்களும் சொன்னதில்லை. நாங்க 15-20 வருஷமா, நான் மட்டும் இல்லை, என் ஃபேமிலி COIMBATOREல ஃபுல்லாவே இங்கதான் பாக்குறோம். அந்த அளவுக்கு எங்க KONGUNAD HOSPITAL பெஸ்டா இருக்கு. கார்த்திக் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.